உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மக்களை தேடி வந்து அதிகாரிகள் சந்திக்கும் விழா என்று கொரக்கோட்டை ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan பேச்சு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளாறு அடுத்த கொரக்கோட்டை ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிற்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் தலைமை தாங்கினார். தாசில்தார் சம்பத்குமார், திமுக ஒன்றிய செயலாளர்கள் டி. ராதா, சுந்தரேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார வளர்ச்சி அலுவலர் வெங்கடேசன் அனைவரையும் வரவேற்றார். ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan சிறப்புரையாற்றி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் TV Ramu, திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டணி துணை அமைப்பாளர் மதன்குமார், மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் கோபிநாதன், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் விநாயகமூர்த்தி, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் மணியம்மை தேவன், தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் வெடால் இளங்கோ, நகர இளைஞரணி விக்டர் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லாம் நல்லா இருக்குண்ணா. நீங்க மகளிருக்கு பஸ் கொடுத்துட்டீங்கன்னா எல்லாம் ஜாலியாக ஏறி பஸ்ல போறாங்க. எந்த ஊர்லயும் போறோம்னா தமிழ்நாட்டை தவிர ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எந்த ஊர்லயும் பஸ்ல பெண்களுக்கு இல்லை. நான் அம்பேத்குமார் சொல்லுவேன், நல்லா இருக்குண்ணா. அப்புறம் காலை உணவு தரீங்க. உண்மையிலேயே குழந்தைகள்லாம் சாப்பிட்டு மனசார பாராட்டுது. எத்தனையோ வீட்டில் காலத்தை வேலைக்கு போயிடுறாங்க. வேலைக்கு போற சொல்ல காலையில டிஃபன் கொடுக்க முடியல. ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு வந்து நீங்களால போய் பல்ல காலைல ஒரு நாளைக்கு உப்புமா சாப்பிடுறது, ஒரு நாள் கிச்சடி சாப்பிடுறது நல்லா இருக்குண்ணா. அது போல எடுத்துக்கொண்டா நீங்க இலவச மின்சாரம் எல்லாம் சொல்லிக்கினே வரும். சொல்லிக்கினே கடைசியா நானும் ஒன்று அம்பேத்கர் நான் ஒன்று சொல்லுவேன், எம்எல்ஏ எல்லாம் பண்றீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை கொஞ்சம் விட்டு போய்க்குதுன்னா அது கொடுத்துட்டா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருவான்னு சொல்லுவோம் நாங்கள் அமைச்சர்கிட்ட, அவரை போய் முதலமைச்சர்கிட்ட சொல்லி. இந்த கூட்டத்துடைய முக்கியமான நோக்கமே அது. அது நோக்கத்தில் அது ஒன்று என்ன, நீ யார் யார் விடுபட்டு போய்தோ அப்ப ஏன் விட்டு போனாங்க, ஏற்கனவே நடத்தி ஏன் விட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு டிராக்டர் இருக்குது, அவங்க அம்மா துப்புரவு பணியாளராக வேலை செய்யறாங்க, இல்லை 1000 ரூபாய் பென்ஷன் வாங்குறாங்க, ஓஏபி வாங்குறாங்க, இல்லை அவங்க வீட்டில் வந்து சத்துணவுல ஆயாவை இருக்காங்க, நான் டீச்சராக இருக்காங்க, விடுபட்டு போச்சு. ஆனால் தமிழக முதல்வர் பொறுப்பேற்றிருக்கு, அது கூட விடக்கூடாது. சத்துணவு வேலை இன்னும் சம்பளம் பெரிய சம்பளம் கட்சியிருந்தா, துப்புரவு பணியாளருக்கு பெரிய சம்பளம் கட்சியிருந்தா, இல்லை டிராக்டர் வச்சிருந்தா அவனை லாபத்தில் ஓட்டிடுறான்னா வாடகை ஓட்டுறான், எவ்வளோ பிரச்சனை, டியூ கட்ட முடியல, எல்லாம் பிரச்சனை எல்லாம் சமாளிச்ச ஒரு பண்புள்ள தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பிரச்சனையெல்லாம் கலைத்து விட்டு இவங்கெல்லாம் கொடுக்கணும்னு ஒரு உத்தரவு போட்டு தான் உங்க கூட்டுக்கிறார். இப்ப அடுத்த கூட்டத்தில் நானும் அம்பேத்குமார் எம்எல்ஏ பார்க்க சொல்ல என்ன சொல்றீங்க, ஒருத்தர் கூட எழுது எனக்கு 1000 ரூபாய் வரலன்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் 1000 ரூபாய் கிடைச்சிடும். ரைட்டா? ஆம்பளை கை தட்டுறாங்க, துட்டு வாங்க வேண்டியது நீங்க.
அவங்க வீட்டுக்காரர் இருக்கிறாருமா மாமா. இது ஏன் சொல்றேன்னா, இது நோக்கமே தான். இப்ப நீங்க எல்லாம் வாக்களிச்சு நான் எனக்கு டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்கேன், என் எம்எல்ஏ வந்து சென்னைக்கு அனுப்பிச்சிக்கிறீங்க, எனக்கு டெல்லி மோடி ஆள்றாரு அங்கே தான் அனுப்பிச்சிக்கிறீங்க. அங்கே போனால் நாங்கள் சும்மா இருக்கிறோமா? உங்க பிரதிநிதியா நான் போவே தான் நான் கேட்கறேன். டெல்லியில போய் சண்டை போடுறோம். என்ன சண்டை போடுறோம்? மோடியை பார்த்து பார்லிமெண்ட்ல எங்களுக்கு 100 நாள் வேலை கொடுக்குறீங்களே, சரியா தரல உங்க ஆட்சி வந்த பிறகு. நீங்க கல்வி கடனை சரியா கொடுக்கல, நீங்க மகளிர் உரிமை தொகை லோனு சரியா கொடுக்க மாட்டீங்க, நாங்க தான் தரோம் தமிழ்நாட்டில். நீங்க ஜிஎஸ்டி ஒழிக்க மாட்டீங்க. இன்னைக்கு ஒரு சவரம் எவ்வளவு விற்குது? 80,000 ரூபாய் சவரம் இருக்குது. உங்க 18% ஜிஎஸ்டி போடுறீங்க. இதெல்லாம் எங்களுக்கு வந்து நாங்க 40 பார்லிமெண்ட்டையும் அங்க சண்டை போட்டுக்கிறோம். நான் கூட ஒரு தடவை ஒரு பேசும்போது எழுந்து பேசினேன், 100 நாள்ல 5 மாசமா எங்களுக்கு பணம் தரல, 5 மாசமா எங்க மக்கள் வந்து எங்க தாய்மார்கள் வேலை செஞ்சுட்டு 5 மாசமா கூலி தராத இருக்கிறீங்க. நான் பேசுறேன். ஏழை எழுது கண்ணீர் கூறிய வாளுக்கு சமம், எங்க துட்டை கொடுத்துருங்கன்னு எழுதி மேடையில் நான் பேசுனேன். எங்களை டிவியில பேப்பர்லாம் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. ஏன்? ஆக உங்களுக்கெல்லாம் போராடுகிற ஒரு பிரச்சனையாக டெல்லியிலே நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம்.